SRI ANNAI KALI TRUST ஐயா புருஷோத்தமன் அவர்கள் பஞ்சலோக செந்தூரம் கற்றுக் கொடுத்துருந்தார். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது ஆசிடில் வந்து நம்ம செந்தூரத்தை போட்டு பார்த்தோம். அப்பையும் வந்து நல்லபடியாக இருந்தது, எந்த பச்சைலாம் வரல. அந்த செந்தூரத்தை உருக்கி மெட்டல் எடுக்கிற முறைகளையும் ஐயா சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம எடுத்து பஞ்சலோக மெட்டலை வந்து நாம் நல்லபடியாக முடிச்சிட்டோம். குரு புருஷோத்தமன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி, இறைவனுக்கு நன்றி. ஐயா அவர்கள் வெளிப்படையாக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது இப்போ ஆசிடில் நம்ம செய்த செந்தூரம், பச்சை எதுவுமே வரல. இது அந்த செந்தூரத்தை உருக்கி அதிலிருந்து பஞ்சலோகத்தை எடுத்தது. அதுலேயும் நம்ம ஆசிட் வச்சு செக் பண்ணியாச்சு, பச்சை எதுவும் வரல. நல்ல நல்ல முறையாக ஐயா வந்து கற்பிச்சிருக்காரு. அது வந்து நம்மளும் செய்து பார்த்தோம், நல்லபடியாக வந்தது. ஐயாவுக்கு பல கோடி நன்றிகள். நன்றி நன்றி நன்றி.